அதாவதுங்க, டிசம்பர் 16 என்ற கூட பிறக்காத தங்கச்சி பிறந்த நாளுங்க. ரம்யா அவன் கூட பிறந்த தங்கச்சி தானே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் பிறந்து 3 வருஷம் கழிச்சு தாங்க அது பிறந்துச்சு. அதனால கூட பிறக்காத தங்கச்சி தாங்க. அவன் ஒரு பாசமலர் சிவாஜி கணேசன் சாவித்திரி மாதிரியோ இல்ல அண்ணாத்தில தலைவரும் கீர்த்தி சுரேஷ் இருக்க மாதிரியோ இல்லைங்க. ஏன்னா நாங்க விஜயகுமார் ராதிகாவும் மாதிரிங்க, கிழக்கு சீமையில வர்ற விஜயகுமார் ராதிகா மாதிரிங்க. ஏன்னா என்ற மாப்பிள்ளை நெப்போலியன் மாதிரிங்க. அதனால நாங்க அந்த கேரக்டர் தாங்க. Happy birthday sister, happy birthday.
தங்கம்.
அண்ணே, அண்ணே, வாண்ணே, உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு வாண்ணே.
தங்கம்.
உலகமகா நடிப்புடா சாமி. <laughs> போன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆகுது.